இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, எதிர்நோக்கின் எதிர்பார்ப்பின் பயணிகளாக நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். திருவருகை காலத்தின் 15வது நாளுக்கான தயாரிப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலே எதிர்பார்ப்பும் அதை எப்படி நமதாக்கி கொள்ள வேண்டும் என்ற அந்த உண்மையை, சத்தியத்தை, வல்லமையை உங்களுக்கு நான் பகிர இருக்கிறேன். யூதர்கள் ஆண்டவருக்காக காத்திருந்தார்கள். ஆண்டவருக்காக வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது, 400 முதல் 500 ஆண்டுகள் இறைவனுடைய அந்த வாக்கு, இறைவாக்கினருடைய அந்த உரைத்தலுடைய தன்மை ஒன்றும் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்படவில்லை எனவும், அதன் காரணமாக அவர்கள் அழுது புலம்பி ஆண்டவருடைய வருகைக்காக நாங்கள் ஏதோ பாவம் செய்து விட்டோமோ என்ற ஒரு மனநிலையோடு அவர்கள் கடவுளை அணுகி தங்களது பலிகளை எல்லாம் செலுத்தி வந்தார்கள் என நாம் படிக்கிறோம். வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது, விவிலியமும் நமக்கு அழகாக எடுத்து சொல்லித் தருகிறது. ஆக ஆண்டுடைய வருகைக்காக தயாரித்த அந்த யூதர்களால் ஆண்டவர் வந்தபோது ஏற்றுக்கொள்ள அவர்கள் மறுத்து விட்டார்கள். திரு தூய யோவான் எழுதிய நற்செய்தி 2வது அதிகாரம் 1 முதல் 11 உள்ள அந்த இறை வார்த்தைகள் கானாவில் இறைமகன் இயேசு செய்த முதல் அற்புதத்தை, அதிசயத்தை நமக்கு அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. அங்கு குடிக்கக்கூடிய அந்த பானம் தீர்ந்து போக விடவே அவர்களுக்கு தேவையான திராட்சை ரசத்தை தண்ணீரை அடிப்படையாக கொண்டு இறைமகன் இயேசு செய்து கொடுப்பதை அந்த அதிசயம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அதையும் தாண்டி 2:11 இறைவார்த்தை நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. இந்த அற்புதத்தை இயேசு செய்ததன் காரணமாக ஒன்று, அவருடைய சீடர்கள் அவரை நம்பினார்கள். இரண்டாவது, அவருடைய மீட்பு வெளிப்பட்டது. மூன்றாவதாக, இயேசு எவ்வாறு இப்படி செய்யலாம் என்று அவருக்கு எதிராக முணுமுணுத்த கூட்டமும் அங்கு இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. ஆக இறைமகன் இயேசு வந்தபோது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவர்கள் ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்க வாய்ப்பு கிடைத்தும் தங்களது பழைய எண்ணங்களினால் அவர்கள் சூழ்ந்திருந்ததன் காரணமாக, தீய எண்ணங்களால் அவர்கள் பிடிக்கப்பட்டிருந்ததன் காரணமாக, கட்டப்பட்டிருந்ததன் காரணமாக அவர்களால் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கென சட்டங்களை தீர்த்து கொண்டார்கள். சட்டங்களுக்காக மனிதர்களா, மனிதர்களுக்காக சட்டங்களா என்று நாம் இன்று ஆலோசிக்க தேவையில்லை. மாறாக இவர்கள் சட்டத்தை அடிப்படையாக்கினார்கள், மனிதத்தை பின்னாடி தள்ளிவிட்டார்கள். அதன் காரணமாக இயேசு சட்டத்திற்கெல்லாம் அதிபதி, சட்டத்தை கொடுத்த அந்த இறைவனுடைய அன்பு மகன் இந்த உலகத்திற்கு வந்தபோது அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கிவிட்டார்கள்.
நாமும் எவ்வாறு இறைமகன் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறோம்? அவருடைய அற்புதங்களினாலா, அதிசயங்களினாலா அல்ல, மாறாக அவரை எதிர்பார்ப்போடு நாம் அணுகும்போது நிச்சயம் நமது வாழ்வு வளப்படும். அதற்காக இந்த நாளிலே இறைவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் நாம் தொடர்ந்து நாடுவோம். நமது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அவரது அரசு மலர நாம் இணைந்து ஜெபிப்போம். இறை அரசை கட்டி எழுப்புவோம். ஆமேன்.